ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி முடியறதுக்குள்ள நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதாவது இந்த மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, தமிழ் மாதமான கார்த்திகை முடிஞ்சு மார்கழி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணம் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு சூரியனுடைய பயிற்சியானது ஏற்பட போகுது. ஸோ இதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட யோக பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன வகைகளில் நீங்கள் நல்ல பலன்களை எல்லாம் அடைய போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு தமிழ் மாதமாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும், ஒன்றொன்றுத்துக்குமே தனித்துவமான சிறப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தோம்னா இப்போ நம்ம தமிழ் மாதமான கார்த்திகை முடிஞ்சு மார்கழி பிறக்க போகுது. இந்த கார்த்திகை எப்படி புண்ணியமான ஒரு மாதமோ அதே போல தான் மார்கழி. மார்கழி மாதத்தை ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் பெருமாளுக்குன்னு உரிய ஒரு மாதம். பெருமாளை வழிபாடு செய்கிறது, காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது, வீட்டில் கோலம் போடுறது, தீபம் போடுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழியில் வந்து செய்கிறது உண்டு. மார்கழியில் இந்த எல்லாருமே பார்த்திங்கன்னா கோவில்களில் பஜனைகள் வைப்பாங்க. அதிலெல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாதம் முழுக்க நீங்கள் பெருமாளை தரிசனம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் விலகி போகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, வருமான பிரச்சனை, தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, குழந்தைங்க கல்வியில் வந்து பின்தங்கி இருக்கிறது, இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் மாறுறதுக்கு இந்த மார்கழி உகந்த ஒரு மாதம். குளிர்காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே கூட இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குளிரும் பனியும் இருந்தாலும் நல்ல ஒரு ஆன்மீக மாதம், பிரத்யேகமான ஒரு மாதம். வீட்டில் நீங்கள் யாரெல்லாம் இந்த மார்கழியில் தீபம் போடுறீங்களோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் காணாமல் போகும். அதாவது அவ்வளவு ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தை சிறப்பாக்கி கொடுக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி தான். இந்த வைகுண்ட ஏகாதசிக்காக எல்லாருமே வந்து காத்துட்ருக்கிறது உண்டு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா டிசம்பர் 30 வைகுண்ட ஏகாதசி வரப்போகுது. ஸோ எல்லாருமே இந்த நாளில் வந்து கண் விழித்து பெருமாளை வந்து வழிபாடு செய்கிறது உண்டு. சொர்க்கவாசல் வந்து திறப்பாங்கல்ல, அதை போய் நம்ம தரிசனம் செய்யறதுக்கு பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்திருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் செய்ததில்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த வருடம் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைக்க முடியாத மாற்றங்கள் எல்லாம் நடக்கும்.
என்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள். இந்த பதிவில் நம்ம விருச்சிக ராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்துடலாம். விருச்சிக ராசி நேயர்கள், செவ்வாயை ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவர்கிட்ட உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கோ, என்ன உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் முருகன்கிட்ட வழிபாடு செய்யுங்க. முருகன்கிட்ட வந்து பிரார்த்தனைகளாக வைங்க. நீங்கள் முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய முருகப்பெருமான் உங்களுக்கு அளவில்லாத செல்வ செழிப்புகளை வந்து கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பார். ஸோ கட்டாயம் இது நடக்கும். முருகன் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய ராசி அதிபதியே வந்து செவ்வாய் தான். அதனால் செவ்வாய்க்காரனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் நீங்கள் தரிசனம் செய்யணும். உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. வீட்லேயே இருந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க. வரக்கூடிய சஷ்டிகளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரியான நாட்களை எல்லாம் முருகனுக்கு என்னெல்லாம் ஸ்பெஷல் டேஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறும். இது வந்து உண்மை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் முருகன் மேலே நம்பிக்கை இருக்கும் மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் 15க்குள்ளேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது பார்த்திங்கன்னா புது வீடு, புது காரு அப்படின்னு ரொம்ப வந்து கலக்கக்கூடிய ஒரு நேரம்தான். எல்லாமே வந்து மாறப்போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு அடுத்த வருடம்லாம் சூப்பராக இருக்கும். அதற்கான ஒரு ஒத்திகை தான் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு டிசம்பர்லும் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. 9வது வீட்டில் சூரியன் செவ்வாயினுடைய பயணம் இருக்குது. அது அவங்க எப்படி இருக்காங்கன்னா சனியினுடைய பார்வையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் விருச்சிகராசினியர்களுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு வேறு வக்ரமாக இருக்கிறாரு, சனி வேறு வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. ஸோ இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசியோ விருச்சிக லக்கணத்தையோ உடையவர்களுக்கு லக்கணத்திலே பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக உங்களுக்கு உடம்புல அசதி இருந்திருக்கும், சோர்வு இருந்திருக்கும், டயர்டாக இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் தாண்டி புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. பாட்டு, இயல், இசை, நாடகம் அப்படின்னு எல்லாத்துலேயும் வந்து கலக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கூட இப்போ வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் என்ன டார்கெட் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக அடைய முடியும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மன, சொத்து, நிலம் இது எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் தான். ஸோ செவ்வாய் காரகனே தான் உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல இருக்கிறாரு. அப்படிங்கும்பொழுது முருகனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நிலம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், புதுசாக வீடு கட்ட முடியும். இது எல்லாமே செவ்வாய் வந்து செய்து கொடுக்கும். ஸோ செவ்வாய் பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் இந்த டைமில் உங்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இருக்கிறார் அப்படின்றதுனால தேவையில்லாத சகவாசங்களை மட்டும் விட்டுடுங்க.
அவங்க கூட பழகுனா தப்பு அப்படின்னு 4 பேர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கிட்டு விட்டுறணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் இமெயிலு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதன் மூலமாக உங்களுக்கு தொடர்புகளில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அனாவசியமாக நீங்கள் சமூக ஊடகங்களை வந்து பயன்படுத்தி மாட்டிக்காதீங்க. தேவையான விஷயங்களை செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் போடுறது ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து பாதிப்பாக போயிடும். பார்த்து கவனமாக இருங்க. உங்கள் பேர் வந்து கெட்டு போயிடும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்ந்து இருக்கிறதுனால யோகமும் வந்து இருக்கும். சனியுடைய பார்வையில் வேறு இருக்கிறாங்க. அதனால் இந்த டைமில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கண்ணுக்கான பின்புறம், பல் இதிலெல்லாம் பிரச்சனை வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பெருசாக எதுவும் கிடையாது. கண்டிப்பாக கடன் இருக்குது அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த டைமில் உங்களுடைய கடன்களை எல்லாம் நீங்கள் முழுமையாக வந்து அடைக்க முடியும். காரணம்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. ஸோ புதுமையான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்ய முடியும். புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக படிங்க. புதுசாக லோன் வேணும்னு நினைக்கிறீங்களா? வாங்குங்க, கிடைக்கும். புதிய கடன் வாங்குறது கண்டிப்பாக வாங்க முடியும். அதே போல் கடனை வந்து அடைக்கிறது அதுக்கும் யோகம் இருக்குது. ஸோ லோன்களை அடைக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. இந்த நேரத்தில் பண வரவுக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், வேணான்னா வந்து திருப்பி கொடுக்கலாம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே போல் மன வாழ்க்கை, காதல் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும். மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஸோ உங்களுடைய மனசுக்கு பிடிக்கக்கூடிய அளவில் யாராவது ஒருத்தர் வந்து சந்திப்பீங்க. ஸோ சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அடுத்தடுத்து வந்து பெருகிட்டே இருக்கும். திருமணமாகாதவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியமும் வந்து இருக்குது. பொருளாதார ரீதியாக விருச்சிக ராசிக்காரங்க இனிதாங்க நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, உச்சத்துக்கு போக போகிறீங்க. எடுத்த காரியம் எது இருந்தாலும் எல்லாத்துலேயும் வெற்றி தான் உங்களுக்கு. ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து செய்யறதுக்கு முன்னாடி மட்டும் திட்டமிட்டுக்கோங்க. கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து சிறப்பான ஒரு ஏற்றத்தை பார்க்கக்கூடிய நபர். சொல்லப்போனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் முழுக்க முழுக்க சந்தோஷ ரீதியாகவும் சரி, நல்ல ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி சூப்பராக இருக்குது. சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 75% உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே போல் பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா 80-85% நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்றது உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும்தான். சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வரதான் செய்யும். அதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்க பார்க்கணும். இந்த காலகட்டங்களில் அதிகமாக கோபப்படக்கூடாது. கோபப்பட்டீங்க அப்படின்னா எந்த காரியமும் நடக்காமல் போயிடும். மற்றபடி உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடவுள்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முருகன் தான். அவருடைய காலை அப்படியே கெட்டினா பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக அவர் உங்களை கைவிடவே மாட்டார். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் இப்போ மட்டும் கிடையாது, இந்த மாதம் அப்படின்னு கிடையாது, பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பதிவை பார்த்ததில் இருந்தாவது நீங்கள் வந்து முருகனை வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. தொடர்ந்து நீங்கள் 6 வாரங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக மாற்றங்களை பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்களே நிப்பாட்ட மாட்டீங்க. முருகன் மேலே உங்களுக்கு நல்ல ஒரு ஈடுபாடு வந்துடும்.
ஏன்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே ஆத்மார்த்தமாக நம்பினா மட்டும்தான் வந்து நம்பிக்கையோடு வந்து செய்வாங்க. ஸோ யாரும் சொல்கிறத வச்சு செய்யக்கூடிய விஷயம் இது கிடையவே கிடையாது. நீங்கள் செய்து அதன் மூலமாக பலன்களை அடைஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் 4 பேருக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வேணும், முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாமல் செய்யுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு பல வழிகளில் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே நிறைய மாற்றம் இருக்குது. டிசம்பர் 15க்குள்ளேயே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ விருச்சிகராசிக்காரங்க அஷ்டமத்தில் குரு இருக்குது அப்படின்றதுனால மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா அப்பப்போ ஆரோக்கிய பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்கள் எல்லா வகையிலையுமே சிறப்பான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. அதுவும் 2026ல் இன்னும் நல்லாயிருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம பதிவை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கூடிய விரைவில் வந்து புத்தாண்டுக்கான பலன்களும் வந்து வர இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் காட்டும். அப்போ தான் நீங்களும் பார்க்க முடியும். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக நம்ம பதிவில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது. அந்த எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான வழிபாடுகளும் இது பரிகாரங்களும் செய்கிறது அவசியமானது. ஜோதிடத்தை நல்ல ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக அதுவும் மாற்றி கொடுக்கும். நம்ம எல்லாமே பொதுவான ஒரு பலன்களை தான் பார்த்துட்ருக்கோம். அதை தாண்டி சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒருவேளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை நோட் பண்ணி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான எதிர்காலத்தையும் சிறப்பாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.